அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
சத்தியவசன நேயர்கள் அனைவருக்கும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் சத்தியவசன நிகழ்ச்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை, அன்பின் வாழ்த்துக்களை இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் தெரிவிக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்ப்பதும் இந்த நிகழ்ச்சிகளின் மூலம் பயனடைவதும் எங்களுக்கு கேட்கும்போது தேவனை அதிகமாய் துதிக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிலும் நம்முடைய செய்தியினுடைய தலைப்பு ஜெபம் கேட்பவர் வழி திறப்பவர். தேவனுடைய பல தன்மைகளில் ஒரு முக்கியமான தன்மை அவர் ஜெபம் கேட்கிறவர். வேதவசனம் இப்படி சொல்லுகிறது, சங்கீதம் 65:2, ஜெபத்தை கேட்பவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஜெபம் கேட்பவர் என்பது அவருடைய ஒரு முக்கியமான பெயர். அந்த பெயர் என்ன அர்த்தத்தை கொடுக்கிறது என்று சொன்னால், கர்த்தரிடம் ஜெபிக்க வருகிறவர்களுடைய வார்த்தைகளை, அவர்களுடைய தேவைகளை கர்த்தர் உன்னிப்பாக கவனிக்கிறவர். அதே நேரத்தில் அவர்களுக்கு வழியையும் திறக்கிறவர். ஜெபத்தை கேட்டுவிட்டு அமைதியாக அமர்ந்து விடுபவர் அல்ல. ஜெபத்தை கேட்ட பிறகு அந்த ஜெபத்திற்கான பதிலையும் ஆண்டவர் நமக்கு தருகிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளில் நெகேமியா என்கிற தேவ மனிதன் ஒரு ஜெபிக்கிற மனிதனாக வேதத்தில் நமக்கு அடையாளம் காட்டப்படுகிறார். அவரை குறித்தும் அவருடைய ஜெபத்தை குறித்தும் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக தேவன் நிறைவேற்றின மாபெரும் திட்டத்தை குறித்தும் இந்த நாளிலே கொஞ்சம் யோசிக்க போகிறோம். இவர் பெர்ஷிய தேசத்தில் அர்தஷ்ட்ரா என்ற ராஜாவின் கீழ் பானபாத்திரக்காரனாய் இருந்தவர். நெகேமியா என்கிற பெயருக்கு அர்த்தம் யெகோவா என் ஆறுதல். இவர் அங்கே பானபத்திரக்கார பணியை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு பாரம், யூத மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று அறிந்து கொள்ளவும் அதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற பாரம் அவரை நெருக்குகிறது. ஆகையினால் என்ன செய்கிறாரு? முதல் அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். சிறையிலிருந்து திரும்பின அந்த யூத மனிதர்களுடைய அருகிலே போய் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொல்லி விசாரிக்கிறார்.
நாம் அநேக நேரங்களிலே ஆண்டவர் நம்மை பாரப்படுத்துவதை, அதை தொடர்ந்து என்ன செய்ய சொல்லுகிறார் என்பதை நாம் கவனிப்பதில்லை. ஆனால் இந்த ஜெபிக்கும் மனிதனிடத்திலே ஒரு நல்ல ஒரு பண்பு, தேவன் தன்னை எதற்காக பாரப்படுத்துகிறார், என்ன என்னிடம் எதிர்பார்க்கிறார் என்பதை அவர் அறிந்தவராக அதற்கு ஏற்ற செயல்களெல்லாம் அவர் செய்கிறார். நீங்கள் நெகேமியா எழுதின அந்த பகுதியிலே வாசித்து பார்ப்பீங்கன்னா, முதல் அதிகாரத்திலே இவர் தேடி போய் விசாரிப்பார். அப்போ அவருக்கு செய்தி சொல்லப்படுகிறது, அங்கே யூதரின் நிர்பந்த நிலைமையும் அவல நிலைமையும் அவர் கேள்விப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அலங்கம் இடிபட்டு கிடக்கிறதை அவர் கேட்ட உடனே அவர் என்ன செய்கிறார், அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல் குறிப்பாக தன் நிலை உணர்ந்த நெகேமியா. இப்போ அவர் நடுவில் இருக்கிறாரு. அவர் யூத தேசத்தின் செய்திகளை கேள்விப்படுகிறார், அங்கே இருக்கிறவர்களை குறித்து கேள்விப்படுகிறார். அங்கே இருக்கிறவர்கள் மிக அவல நிலைமையிலும் நிர்பந்த நிலைமையிலும் இருக்கிறதை அறிகிறார். அலங்கம் இடிபட்டு கிடப்பதை அறிகிறார். இத்தனையும் அறிந்த பிறகு அவருடைய தன்னுடைய நிலையை அவர் உணர்கிறார். தான் இங்கே பானபத்திரக்காரனாய் வேலை பார்க்கிறோம், அங்கே நிலைமை எப்படி இருக்கிறது, நாம் என்ன செய்வது, இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் இடையே அவர் தவிப்பதை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களில் ஜெபிப்பவர்களுக்கு கர்த்தர் சில காரியங்களை செய்யும்படி பாரப்படுத்துவார். அப்படி பாரப்படுத்தும் போது அதை சரியாக நம்ம விளங்கி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், அது என்ன பாரம், என்ன செய்ய சொல்கிறாரு, அதெல்லாம் நம்ம நல்லா கர்த்தருடைய சமூகத்தில் விளங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நாம் யார், நம்ம என்ன செய்துக்கிட்டு இருக்கோம், ஆண்டவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறத குறித்து நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும்போது ஒரு காரியத்தை நெகேமியா கண்டுபிடிக்கிறார். கர்த்தர் இந்த செய்தியெல்லாம் எனக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த யூதருடைய நிலைமையும் அலங்கத்தின் நிலைமையும் குறித்து எனக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், என்னை குறித்து கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது, என்னை குறித்து ஒரு பெரிய நோக்கம் அவருக்கு இருக்கிறது. அந்த நோக்கத்தை நான் கண்டுபிடிக்க வேண்டும், அதை நான் நிறைவேற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவர் உணர்கிறார். தன்னிலை உணர்கிற ஜெபிக்கிற மனிதன் என்ன செய்வார் தெரியுமா? ரொம்ப அமைதியாக தேவன் அடுத்து என்ன பேசுகிறார், அடுத்து என்ன செய்ய சொல்லுகிறார் என்பதை அறியும் வரையிலே அவர் காத்திருப்பார். நீங்கள் முதலாம் அதிகாரத்திலே வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அந்த உண்மை நிலை அறிந்த பிறகு, அந்த வார்த்தையெல்லாம் செய்தியெல்லாம் கேள்விப்பட்ட பிறகு, 4வது வசனத்தில் 1:4 அவர் அழுது துக்கிக்கிறார், உபவாசித்து மன்றாடுகிறார், பரலோக தேவனை நோக்கி அவர் ஜெபிக்கிறார்.
தன்னிலை உணரும் மனிதன் ஜெபிக்கும் மனிதன். ஜெபிக்கும் மனிதன் தான் யாருன்னு சொல்லி திரும்ப திரும்ப உணர்ந்து கொண்டே இருப்பான். தனக்கு கர்த்தர் என்ன பாரம் கொடுக்கிறார் என்பதை திரும்ப திரும்ப உணர்ந்து கொண்டே இருப்பான். அதில் தன்னுடைய பங்கு என்னவா இருக்கும் என்பதை அறியவும் அதற்காக காத்திருக்கவும் அதற்காக தேவ சமூகத்திலே போய் விழுந்திருக்கவும் அவன் யோசிக்கவே மாட்டான். தன்னிலை உணரும் ஒரு ஜெபிக்கிற மனிதனை இங்கே நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத போது அவர் செய்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது குறிப்பாக தன்னுடைய தகுதியற்ற தன்மையை அவர் உணர்வதை பார்க்கிறோம். எப்போதுமே தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் மனிதர்களுக்கு ஒரு பண்பு இருப்பது நல்லது. என்ன பண்பு? நான் தேவனுடைய சமூகத்துக்கு போய் ஜெபிக்கிறவன் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையிலும் பாவமில்லாமல் இருப்பது நல்லது. அல்லது ஜெபிக்கிற நான் பாவமில்லாமல் பரிசுத்தமாய் வாழ்வது அவசியம். பாவத்தோடு நான் ஜெபிப்பதையும் பாவத்தை விட்டுவிடாமல் நான் ஜெபிப்பதையும் ஆண்டவர் விரும்புவதில்லை. வேதம் இப்படி சொல்லுகிறது. ஏசாயா 59வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னால், இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. பாவம் அநேக நேரங்களிலே தேவனை சந்திக்க விடாதபடி மறைக்கும். அக்கிரமங்கள் அநேக நேரங்களிலே நம்முடைய ஜெபம் கேட்பதற்கு தடையாக அங்கே நிற்கும். ஜெபம் கேட்கப்படாததற்கு ஒரு முக்கிய காரணத்தை நாம் தேடுவோம் என்று சொன்னால், வேத புத்தகம் சுட்டி காண்பிப்பது நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற அக்கிரமங்களும் பாவங்களும். ஆனால் இவர் ஜெபிக்கிற மனிதன், நாம் கேட்கலாம், ஜெபிக்கும் மனிதராகிய இவரிடத்திலுமா இப்படிப்பட்ட பாவங்கள் அக்கிரமங்கள் இருக்கக்கூடும்? ஆனால் அவர் அப்படித்தான் ஃபீல் பண்றாரு. நெகேமியா நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய வாழ்க்கை ஜெபிக்கிற வாழ்க்கையாக இருந்தாலும் தேவ சமூகத்திலே போய் ஜெபிக்கும்போது அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய பாவங்களையும் தன்னுடைய ஜனங்களுடைய பாவங்களையும் அவர் அறிக்கையிடுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் தொடர்ந்து வாசித்துக்கிட்டே வருவீங்கன்னு சொன்னால், 5வது வசனத்தில், 6வது வசனத்தில், 7வது வசனத்தில், அந்த அதிகாரத்தின் முதல் அதிகாரத்தின் இறுதி வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னு சொன்னால், ஆண்டவர்கிட்ட அவர் என்ன கேட்குறாருன்னு சொன்னால், நான் பாவம் செஞ்சுட்டேன், எங்கள் ஜனங்கள் பாவம் செஞ்சுட்டாங்க, எங்களுடைய இப்படி நிர்பந்தமான நிலைமைக்கு எங்களுடைய பாவம் ஒரு முக்கியமான காரணம். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, மோசேக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க, நான் திரும்ப தேசத்திற்கு அழைத்து வருவேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை நீங்கள் நினைத்தருளும் என்று சொல்லி கெஞ்சி ஜெபிக்கிறார்.
தன் பாவத்தை அறிக்கையிடுகிற மனிதனும் தன் பாவத்தை நிவிர்த்தி செய்ய கர்த்தரிடம் மன்றாட வேண்டும் என்று நினைக்கிற மனிதனும் நிச்சயமாக ஒரு ஜெபிக்கிற மனிதனாக அங்கே இருப்பான். ஏனென்றால் ஜெபிக்கிற மனிதனுக்கு தான் அந்த விழிப்புணர்வு இருக்கும். நாம் ஜெபிக்கிறவங்க, நாம் ஜெபித்த ஜெபத்தை ஏறெடுக்கும் மனிதன், என்னுடைய வாழ்க்கையிலே பாவம் காணப்படக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையிலே பாவம் நுழைஞ்சிட நான் இடம் கொடுக்கக்கூடாது, அதற்காகவே தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களை ஆராய்ந்து பார்க்க நேரம் ஒதுக்குவார்கள். சங்கீதக்காரனும் 139வது சங்கீதத்தில் கடைசி வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், தேவனே என்னுடைய இருதயத்தை நீர் ஆராய்ந்து பாரும், என்னிடத்தில் வேதனை உண்டாக்கும் வழிகள் ஏதேனும் உண்டோ என்று பார்த்து அதை சீர் செய்ய எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவர் கதறுவதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, ஜெபத்துடன் அவர் முயற்சி எடுக்கிறார். ஜெபத்துடன் ராஜாவிடம் கேட்கிறார். அநேக நேரங்களிலே ஜெபத்திற்கும் செயல்படுவதற்கும் உள்ள சம்பந்தத்தை நாம் அதிகமாக யோசிப்பதில்லை. ஜெபிப்பதிலே காட்டும் ஒரு அக்கறையையும் கவனத்தையும் ஜெபித்த காரியத்திற்காக செயல்பட வேண்டும் என்பதிலே நாம் அக்கறை கொள்வதில்லை. ஆனால் இந்த ஜெபிக்கிற மனிதனிடத்திலே காணப்படுகிற இன்னொரு பண்பை பார்க்கிறோம். அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஜெபித்து விட்டு அப்படியே அறை வீட்டுக்குள் அமர்ந்து விடவில்லை. அவர் அறை வீட்டை விட்டு வெளியே வருகிறார். நாம் இப்படி ஜெபித்திருக்கிறோம், அடுத்து என்ன செய்ய வேண்டும்? ராஜாவிடம் வேலைக்கு போகிறோம் என்று நாம் ராஜாவிடம் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், என்ன மாதிரி அதை விவரித்து அந்த பிரச்சனையை சொல்ல வேண்டும், என் மனதின் பாரத்தை ஒருவேளை ராஜா கேட்பாரா கேட்க மாட்டாரா, உதவி செய்வாரா மாட்டாரா எனக்கு தெரியாது. ஆகையினால் அவர் என்ன செய்கிறார், 2ஆம் அதிகாரத்திலே மீண்டும் ஜெபத்தோடு இந்த காரியத்தை ஆரம்பிக்கிறார். ராஜாவுக்கு இந்த காரியத்தை அவர் சொல்வதற்கு முன்பதாக அவர் ஜெபிப்பதை ஒருவேளை நம்ம கேட்கலாம், எங்கே போய் ஜெபம் பண்ணாருன்னு. மனதுக்குள்ளாகவே அவர் ஜெபத்தோடு ராஜாவிடம் ஷேர் பண்றாரு. ஏன்னு சொன்னா, ஜெபிக்கும் மனிதருக்கான வாய்ப்பையும் ஜெபத்திற்கு பதிலையும் ஆண்டவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தருவார். அதை ஜெபிக்கும் மனிதன் ஆவலோடு எதிர்பார்ப்பது மாத்திரமல்ல, அதை உடனே தனக்கு அதை பிடித்து கொள்ள வேண்டும். இவர் உள்ள நுழையிறாரு, ராஜாவே கேட்குறாரு. 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உன் முகம் துக்கமாக இருக்கிறதே அப்படின்னு ராஜா கேட்குறாரு. அப்போ ராஜாவுக்கு பதில் சொல்வதற்காக துக்கத்திற்கான காரணத்தை சொல்வதற்கு அவர் முற்படுகிறார். அப்போதுதான் அவர் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி சொல்றாருன்னு அங்கே வாசித்து பார்க்குறோம். அநேக நேரங்களிலே நாம் முழங்கால் போட்டு அறை வீட்டுக்குள் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தனி ஜெபம் செய்வதற்கு நம்மை வழிநடத்துகிறது. எல்லாவற்றையும் செய்கிறோம். ஆனால் நம் மனதிற்குள்ளும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அநேக நேரங்களிலே இக்கட்டான சூழ்நிலைகள் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் அங்கே முழங்கால் போட்டு ஜெபிக்க முடியாத ஒரு சூழலாக இருக்கும்போது பேசிக்கொண்டே அமைதியாக மனதில் ஆண்டவருக்கு ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து விட்டு நம்முடைய காரியங்களை நடத்தும் ஒரு பழக்கம் நமக்கு வருமானால் இந்த நெகேமியாவுடைய பண்பு நமக்கும் வரும். நெகேமியா ஜெபிப்பவராக மட்டுமல்ல, அதை செயல்படுத்துகிறவராகவும் அங்கே நமக்கு பார்க்கிறோம் அவரை. இன்றைக்கு ஜெபிப்பவர்கள் அதிகம், ஜெபித்ததற்கு பின் அதை செயலாற்றும்படி வருகிறவர்கள் யார் என்று திரும்பி பார்த்தால் ஒரு சிறு கூட்டம் தான் நிற்பாங்க. அதை செய்யறதுக்கு நான் முன் வர்றேன்னு சொல்லி சிறு கூட்டம் தான் முன் வருவாங்க. ஆனால் நெகேமியா அப்படி இல்லை. பாரத்தோடு ஜெபிக்கிறார், பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார், ராஜாட்ட காரியத்தை சொல்றதுக்கு முன்னால ஜெபிச்சு செய்கிறாரு. இவருடைய வாழ்க்கையில எல்லா பண்புகளும் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுல ஒரு முக்கியமான பண்பு என்ன அப்படின்னு சொன்னா, அவர் எப்போதும் ஜெபிக்கிறவராக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டு சத்தியம் நம்மை எப்படி வழி நடத்துகிறது, எப்போதும் நம்மை ஜெபிக்க சொல்லி அழைக்கிறது, விழித்திருந்து ஜெபிக்க சொல்லி நம்மை அழைக்கிறது. அந்த வசனங்களை நாம் இதோடு பொருத்தி பார்ப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையிலே நாம் ஜெபத்திற்கு எந்த இடம் கொடுக்கிறோம், ஜெபிக்கிற நாம் அதை செயல்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு நேரம் கொடுக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் அதற்கு முயற்சி எடுக்கிறோம் என்பதையும் பார்க்க வேண்டும். ஆண்டவர் ஜெபித்துவிட்டு அமைதியாய் சோம்பேறித்தனமாய் அமர்ந்திருப்பதை விரும்புவதில்லை, செயல்படவே ஆண்டவர் விரும்புகிறார். நம்மை ரட்சிப்பதற்காக பரலோகத்திலிருந்து தேவன் இயேசுவை பூலோகத்திற்கு அனுப்பும்போது அவர், நான் அங்கே இருந்து ஜெபித்துக் கொள்கிறேன், இந்த மக்களையெல்லாம் மீட்பதற்கும் ரட்சிப்பதற்கும் உம்மோடு சேர்ந்து நான் ஜெபித்துக் கொள்கிறேன் என்று அங்கே அமர்ந்திருப்பாரானால் ஒரு ரட்சகர் இந்த உலகத்துக்கு வந்திருப்பாரா? சிலுவைக்கு சென்று மரித்து பாவங்களுக்காக மரித்து நம்மை விடுவித்திருப்பாரா? நமக்கு இலவசமாக ரட்சிப்பை தந்திருப்பாரா? அவர் செயல்பட போய்தான் நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது? ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. நாம் அதை மறந்து போகக்கூடாது. அடுத்து ஒரு குறிப்பு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எதிர்ப்பையும் தடைகளையும் அவர் சந்திக்கிறார். அநேக நேரங்களில் ஜெபிக்கும் மனிதர்களுக்கு தடைகளே வருவதில்லை என்று யோசிக்கிறோம், அல்லது தடைகளே வரக்கூடாது என்று யோசிக்கிறோம். அப்படியே எல்லாம் நடந்துடணும். ஜெபிக்கிறவர்களுடைய நடை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு பூந்தோட்டத்தில் நடக்கும் நடையை போல் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். ஆனால் வேதம் அப்படி நமக்கு சொல்லவில்லை. அநேக ஜெபிக்கிறவர்களை நாம் உற்று பார்ப்போம் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கையில் கரடுமுரடான பாதைகளை அவர் கடந்திருக்கிறார்கள். அவர்கள் போன பாதையை நம்ம யோசித்து பார்ப்போம்னு சொன்னா, விசாலமான ஒரு வழி அல்ல, அது ஒரு குறுகலான பாதை, அது ஒரு கடினமான பாதை, அவர்களை வேதனைப்படுத்தும் பாதை, அவர்களை துக்கப்படுத்தும் பாதை. இங்கே நெகேமியா அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த தேசத்துக்கு புறப்பட்டு போகிறார். ராஜா அவருக்கு உதவியெல்லாம் கொடுத்து அனுப்புறாரு, கடிதத்தை கொடுத்து அனுப்புறாரு. அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் அவர் உதவி செய்ய சொல்லி கேட்டு எல்லாம் செட்டப் பண்ணி அவர் போறாரு. ஆனால் அங்கே போனதும் நீங்கள் அடுத்து தொடர்ந்து வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னால், நீங்கள் அதே அதிகாரத்தில் வாசித்து பார்ப்பீங்கன்னா, 2வது அதிகாரம் 17வது வசனம் 18வது வசனம், நெகேமியா 2:17-18. அங்கே மனிதர்களை உதவி செய்ய ஆண்டவர் எழுப்புகிறார்.
ஒரு பக்கம் சன்பல்லாத்து தொபியா ரெண்டு பேரு எதிர்க்கிறாங்க. அந்த எதிர்க்கிறவர்கள் மத்தியிலே இந்த நெகேமியாவுக்கு உதவிக்கரம் நீட்டும்படியாக ஒரு கூட்ட மக்களை ஆண்டவர் எழுப்பி தருகிறார். பாருங்க, ஒரு ஜெபிக்கிற மனிதன் செயல்படுவதற்கு முன் வரும்போது தொபியா போன்ற எதிர்ப்பாளர்கள், சன்பல்லாத்து போன்ற எதிர்ப்பாளர்கள் நெகேமியாவை மிரட்டுகிறார்கள். நீங்கள் இதை எப்படி முடிச்சிருவேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறாங்க. நீங்கள் செய்வதற்கு நாங்கள் தடையாக இருப்போம் என்று சொல்லி தடையை ஏற்படுத்துகிறவர்களாக அங்கே நிற்கிறாங்க. ஆனால் நெகேமியா யாருக்கும் எதுவும் பதில் பேச மாட்டார். அமைதியாக அவர் என்ன செய்வார்? தன் மனதில் கர்த்தர் என்ன வழியை கொடுத்திருக்கிறாரோ அதை யாருக்கும் சொல்லவும் மாட்டார். அமைதியாக அந்த வழியை செயல்படுத்துவார். செயல்படுத்திட்டு ஜனங்களை பார்த்து மாத்திரம் சொல்லுவார். கடைசி குறிப்பாக, எழும்பி கட்ட தேவன் மனிதரை எழுப்பி தருகிறார். நாம தனியாக ஜெபிக்கிறவர்களை ஆண்டவர் வேலை செய்ய விடுவதில்லை. ஜெபிக்கும்போது பாரப்படுகிற மனிதன் தான் ஜெபிக்கிறான். பாரத்தை ஜெபமாக அவர் சொல்லி வழி கேட்டு ஜெபிக்கிறான், அந்த வழியை திறக்கிறார் என்று சொல்லி இதில் பார்க்கிறோம். இதில் நம்ம பார்க்கும்போது இன்னொரு ஒரு குறிப்பு நம்ம சேர்த்து பார்க்க வேண்டும். ஜெபிக்கும் மனிதனை ஆண்டவர் தனியே விட்டு விடுவதில்லை. ஜெபிக்கும் மனிதனோடு முதல்ல அவர் இருக்கிறாரு. அவர் கூட இருந்து எல்லா காரியங்களையும் செய்ய அவர் என்ன செய்கிறாரு? தைரியப்படுத்துறாரு. நீங்கள் நெகேமியா புத்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நேரத்திலையும் எந்த இடத்துல எல்லாம் அவருக்கு எதிர்ப்பு வந்ததோ, எந்த இடத்துல எல்லாம் அவருக்கு பிரச்சனை வந்ததோ, அப்பெல்லாம் மனுஷன் ஜெபிக்கிறாரு. ஜெபத்துக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்த ஒரு மனிதராக நெகேமியா நமக்கு காட்டப்படுகிறார். இங்கே நம்ம வாசித்து பார்க்கும்போது இப்படிப்பட்ட எதிர்ப்புகளெல்லாம் பார்த்தா நம்ம என்ன யோசிப்போம்? சரி, ஆண்டவர் பாரப்படுத்தினால தானே வந்தோம், ஆண்டவர் ஜெபிக்கும்போது ராஜாட்ட உதவியெல்லாம் கேட்கும்போது கொடுத்து அனுப்புனாரே, அதனால தானே வந்தோம், அப்படி தான் நம்ம யோசிக்கிறோம் அநேக நேரங்களில். ஆனால் வந்த பிறகு அந்த எதிர்ப்புகளை அந்த சமாளிக்கக்கூடிய நேரம் வரும்போது கர்த்தரே துணை நிற்கிறார். நெகேமியாவுக்கு கர்த்தரே துணை நின்று அதை எல்லாத்தையும் தாண்டுவதற்கு அவர் உதவி செய்கிறார். கடைசியில் மக்கள்கிட்ட வந்து சொல்லுவார், நான் சுற்றி பார்த்துட்டு அலங்கம் இப்படி இருக்குன்னு சொல்லி நான் பார்க்குறேன், இந்த அலங்கத்தை கட்டுறதுக்கு என்ன செய்யலாங்கிறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு பிளான் கொடுத்துருக்கிறாரு, இந்த அலங்கத்தை வந்து கட்டுறதுக்கான பர்பஸ்னால தான் ஆண்டவர் என்னை அனுப்பியிருக்காரு, அதற்கு பேட்டர்ன் ஆஃப் ஒர்க் எந்த முறையில் அதை கட்டணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு, எந்த பிளேஸில் அந்த ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இது எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணும்போது உதவி செய்யக்கூடிய கரத்தை ஆண்டவர் எழுப்புவார்ங்கிற நம்பிக்கையில் அவர் ஷேர் பண்ணுறாரு. அதே போல் அந்த 17வது வசனத்திலையும் 18வது வசனத்திலையும் 2வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நெகேமியா பார்த்து எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்வார்கள்.
நீ யோசித்து பாருங்க, ஒரு தனி மனிதனாக பயணப்படுகிறார், ஜெபித்ததுனால பயணப்படுறாரு, தேவன் பாரப்படுத்தினதுனால செய்ய முற்படுகிறார். எல்லாவற்றிலும் ஒரு நேர்த்தியும் ஒழுங்கும் காணப்படுகிறது. ஆனா அந்த களத்துக்கு போகும்போது அவர் மிரண்டு நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் நிறைய வருது. என்ன செய்வோம் என்று திகைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் நிறைய வருது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? திகைத்து போகிற சூழ்நிலை, மிரண்டு போகிற சூழ்நிலை, எல்லாவற்றிலும் தேவனையே சார்ந்து கொள்கிறார். தேவனையே சார்ந்து கொண்டபடினால் அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? இதை இந்த ஒரு அலங்கத்தை 52 நாளில் கட்டி முடிக்க ஆண்டவர் கிருபை செய்கிறார். நீங்கள் நெகேமியா 6வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னால் 52 நாட்களில் இந்த கட்டடத்தை அவர் கட்டி முடிக்கிறார். செம்மையானவர்களின் ஜெபம் அவருக்கு பிரியம். அதே போல் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவரை ஜெபித்து ஒரு பெரிய காரியத்திலே ஆண்டவருக்காக சாதித்த இந்த மனிதனை பார்க்கும்போது நாம் என்ன நினைக்கிறோம்? தேவன் நம்மை பாரப்படுத்துவதற்கெல்லாம் ஜெபிக்கிறோமா? பாரப்படுத்துவதற்காக என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதை செய்கிறோமா? அதை செய்வதற்கு தேவன் உதவி அனுப்பும்போது ஜெபத்தோடு பெற்றுக்கொள்கிறோமா? அப்படி உதவி பெற்ற பிறகு வருகிற எதிர்ப்பை எதிர்கொள்ளவும் ஆண்டவர் கிருபை செய்யும் போது, தைரியப்படுத்தும் போது தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுறோமா? கடைசியில் தேவன் மக்களை எழுப்பி தரும்போது அவர்களோடு கரம் கோர்த்து தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு நாம் முன்வருகிறோமா? யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த ஜெப நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நெகேமியாவை எங்கள் கண் முன்பாக நீர் எழுப்பி காண்பித்தீர் சுவாமி. அவர் எப்படியெல்லாம் ஜெபித்தார் என்று கற்றுக்கொண்டோம். அவர் எப்படியெல்லாம் உம்முடைய சமூகத்திலே உம்மை சார்ந்து நின்றார் என்று கற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. அவருக்கு நீர் எப்படியெல்லாம் உதவி செய்தீர் என்று பார்த்தோம் ஆண்டவரே. அவரை நீர் தனியாக இருக்க விடவில்லை என்று பார்த்தோம் ஆண்டவரே. இன்றும் எங்களுடைய தேசத்திற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் எங்களை பாரப்படுத்துகிறீரோ அந்த பாரத்தை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்கிறவர்களாக, அதை சரியாக பெற்றுக்கொள்கிறவர்களாக, அதற்காக சரியாக ஜெபிக்கிறவர்களாக, அதற்காக சரியாக செயலாற்றுபவர்களாக எங்கள் எல்லாரையும் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். தேசத்தின் தேவை ஆண்டவரே உம்மை பாரப்படுத்துகிற ராஜா, உம்மை பாரப்படுத்துகிற எல்லாவற்றையும் நீர் ஜெபிக்கிற மனிதனிடத்திலே சொல்லுகிறீர் சுவாமி. அந்த பாரத்தை நாங்கள் வாங்கி அந்த பாரத்தை நாங்கள் இந்த உலகத்திலே உமக்காக நிறைவேற்ற நெகேமியாவை போல நாங்கள் நிறைவேற்றுபவர்களாக காணப்பட நீர் உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையா உமக்கே ஏறெடுக்கிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரம தகப்பனே, ஆமேன்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு Sathiyavasanam அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.